UKG மழலை செல்வங்களுக்கு என் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ் வகுப்பை ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனோடு ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த பிக்சரை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஆசை வந்திருக்கும். ஏன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கணும் அப்படின்ற ஆசை இருக்குது, அப்படி தானே? சரி, ஆனால் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம். இந்த மாதிரி பாட்டிலில் அடைச்சி வச்சு விற்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கக்கூடாதுப்பா. வீட்டில் மம்மி ப்ரிப்பேர் பண்ணி தர சொல்லி அட்லீஸ்ட் ஃப்ரூட்ஸ் ஜூஸாக இருந்தாலும் சரி, இல்லைனா ஒரே ஒரு லெமன் ஜூஸ் போட சொன்னால் கூட ஓகே, அது கூட நமக்கு ஹெல்த்து, ஓகேவா? ஸோ ஃப்ரூட் ஜூஸ் தான் நம்ம ட்ரிங்க் பண்ணணும் அப்படின்னு இல்லை, லெமன் ஜூஸ் கூட நம்ம ட்ரிங்க் பண்ணலாம், அதுவும் ஒரு ஃப்ரூட்ஸ் தான், ஓகேவா? அதுதான் இருக்கலே. இன்னும் சொல்லப்போனால் நம்ம பாடியை கூலாக வச்சுக்கக்கூடியது லெமன் ஜூஸ் தான். ஸோ நம்ம அதையும் நம்ம ட்ரிங்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாட்டில் அடைச்சி வச்சுக்கிறத ட்ரிங்க்ஸை நம்ம ட்ரிங்க் பண்ணக்கூடாது. ஏன் மிஸ் ட்ரிங்க் பண்ணக்கூடாது, எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமே, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்கிறீங்களா? சரி, ஏன்னாப்பா இந்த பாட்டிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதுவும் இந்த பெப்சி, கொக்கோ கோலா இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கார்பன் டை ஆக்சைடை அதுக்குள்ளார அடைச்சி வச்சுருக்காங்க. ஸோ கார்பன் டை ஆக்சைடுனா என்னப்பா? ஸோ கார்பன் டை ஆக்சைடுனாப்பா நம்ம ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ நம்ம ப்ரீத் இன் பண்ணுறப்ப நமக்கு ஆக்சிஜன் அப்படின்ற ஒரு வாயு, ஒரு கேஸ் வந்து உள்ளுக்குள்ளே போகும், ஓகேவா? ஸோ ப்ரீத் அவுட் பண்ணுறப்ப கார்பன் டை ஆக்சைடு நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட கேஸஸ்லாம் வெளியில் போகும். அந்த கெட்ட கேஸஸ் தான் இந்த கார்பன் டை ஆக்சைடு, ஓகேவா? ஸோ நம்ம ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஐஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூச்சை உள்ளுக்கு இழுப்பீங்க, அப்புறம் மூச்சை வெளியில் விடுவீங்க ப்ரீத் அவுட் அப்படின்னு சொன்னோன்னே. ஸோ அப்போ ப்ரீத் அவுட் மூச்சை வெளியில் விட்றப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு கார்பன் டை ஆக்சைடு வெளியில் போகும். ஸோ நமக்கு அது தேவையில்லாத கேஸ், தேவையில்லாத வாயு. ஸோ அதை தான் வந்து இந்த பாட்டிலில் அடைச்சி வச்சுருக்காங்க. ஸோ அதை நம்ம ஓப்பன் பண்ணனே புஷ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நுர பொங்கி மேலே வருது இல்லையா? ஸோ அதுதான் அந்த தேவையில்லாத கேஸஸ். அந்த கேஸஸை தான் இதுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்காங்க. ஸோ அப்போ நம்ம தேவையில்லைன்னு வெளியில் அனுப்புகிறத நம்ம திரும்ப உள்ளுக்கு கொண்டுட்டு போகலாமா? ஸோ உள்ளுக்கு கொண்டுட்டு போனால் என்ன ஆகும்? நமக்கு டிசீஸ் வரும், ஓகேவா? ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பெப்சி, கொக்கோ கோலாலாம் பார்த்தீங்கன்னா ஸோ டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட அதை யூஸ் பண்ணுறாங்களாம்ப்பா. ஸோ ஏன்னா அதில் வந்து ஜெம்ஸ் எல்லாம் நிறைய டெட் ஆகுதான். ஸோ அந்த கார்பன் டை ஆக்சைடுனால. ஸோ அதன் அப்போ ஒரு ஜெம்ஸ் இறக்குது அப்படின்னா நம்ம பாடிக்குள்ளே போனால் நம்மளோட ஆர்கன்ஸ், உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாம் என்ன ஆகும்? ஸோ நமக்கு ஸ்பாயில் ஆயிரும். ஸோ அதனால் என்ன பண்ணக்கூடாது, நம்ம இந்த பெப்சி, கொக்கோ கோலா இந்த மாதிரி பாட்டிலில் அடைச்சி வச்சுருக்க கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் நம்ம ட்ரிங்க் பண்ணக்கூடாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னாப்பா ஸோ ஒரு விவசாயி 2014, ஸோ 2004 2004இல் இந்த ஃபார்மர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் இந்த வயலில் பார்த்தீங்கன்னா இந்த செடிங்களுக்கு பிளான்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூச்சிலாம் வந்து அந்த செடி வந்து நல்லா க்ரோ ஆகாமல் இருக்கும். ஸோ அந்த க்ரோ ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த பூச்சிகளை அந்த இன்செக்டெல்லாம் கொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி பூச்சி மருந்து அடிப்பாங்க. அந்த பூச்சி மருந்து அடித்தா பூச்சி மருந்துக்கு நிறைய காசு ஆகுது அப்படிங்கிறதுனால இந்த பெப்சி கொக்கோ கோலாவை அந்த பூச்சி மருந்து அடிக்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த டேங்க்கில் ஊற்றி அதை வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்ப்ரே பண்ணோன்னே அந்த செடியில் இருக்க பூச்சிலாம் டெட் ஆகிடுச்சான். அதுக்கப்புறம் பிளான்ட் வந்து நல்லா க்ரோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பார்த்துக்கங்களேன், அப்போ இந்த மாதிரி ட்ரிங்க்ஸை நம்ம எடுத்துக்கிறோம், நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா நம்ம உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாம் என்னவாயிரும்? ஸோ சீக்கிரமாக வந்து கெட்டு போக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நம்ம இந்த கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ இந்த கார்பன் டை ஆக்சைடு நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஆனால் இந்த பிளான்ட்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதுங்க தான் நமக்கு வந்து பியூராக நமக்கு ஆக்சிஜனாக கொடுக்குது. அது வந்து பகல் ஃபுல்லாக டே ஃபுல்லாக இருக்கு இல்லையா, ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக பகல்லெல்லாம் பிளான்ட்டு ட்ரீலாம் என்ன பண்ணும் அப்படின்னா அது வந்து கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு நமக்கு ஆக்சிஜனை கொடுக்குது. ஸோ நம்மெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எது? இந்த ட்ரீஸ் பிளான்ட்டு. ஸோ இதுங்களெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? கட் பண்ணக்கூடாது. ஸோ அதுங்களுக்கு நம்ம நிறைய தண்ணி ஊற்றி புதுசாக ஏதாவது பிளான்ட் உருவாக்க தான் செய்யணுமே தவிர அதை கட் பண்ணக்கூடாது. ஓகேவா? சரிப்பா, நம்ம என்ன பண்ணக்கூடாது? இப்போ சம்மர் சீசன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இந்த பெப்சி, கொக்கோ கோலா இந்த மாதிரி ட்ரிங்க்ஸை நம்ம ட்ரிங்க் பண்ணக்கூடாது. ஸோ அதுக்கு பதிலாக மம்மியை ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணி தர சொல்லி ட்ரிங்க் பண்ணணும். ஓகேவா? சரி, நம்ம கிளாஸ் போகலாமா? ஓகே, ப்ரீவியஸ் கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம், முந்தைய கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா ஞா வரிசை சொற்கள் பார்த்தோம். ஸோ இந்த ஞா வரிசை சொற்களில் என்ன பார்த்தோம் அப்படின்னா இஞ்சி, இ இஞ்சி, சாரிப்பா இஞ்சு, இன் இ இஞ்சி இஞ்சி, க இஞ்சி கஞ்சி, ஊ இஞ்ச இல் ஊஞ்சல், ம இஞ்ச இல் மஞ்சள், ஞான இம் ஞானம், ஞா இ ரு ஞாயிறு அப்படின்னு சொல்லி ஒரு 6 வார்த்தைகள் பார்த்தோம். அப்படி தானே? சரி. ஸோ அது வந்து நமக்கு கண்டிப்பாக செகண்ட் டேர்ம் எக்ஸாமுக்கு உண்டு. ஃபஸ்ட் டேர்ம் எக்ஸாமில் கா வரிசை சொற்கள், ஞா வரிசை சொற்கள், சா வரிசை சொற்கள் வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம செகண்ட் டேர்ம் எக்ஸாமுக்கு ஞா வரிசை சொற்களும் ஞா வரிசை சொற்கள்லேருந்து நா வரிசை சொற்கள் வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது டா வரிசை சொற்கள். ஸோ எழுதி எழுதி பார்த்து படிக்கணும். ஓகேவா? சரி, டா வரிசை சொற்கள். ப ட ஹு படகு, ப ட ஹு படகு. ஸோ படகு அப்படின்னா போட்டு, போட்டுன்னு சொல்லுவோம். இது எங்கே போகும்? ஸோ நீரில் தான் இருக்கும். கடலில். ஸோ இல்லைன்னா பெரிய ஆறுகளை வந்து நம்ம வந்து கடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த போட்டில் தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ப டி படி, ப டி படி. ஸோ படி அப்படிங்கிறது நம்ம படிக்கிறது தான் நம்ம படி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கண்டிப்பாக எக்ஸாமுக்கு என்ன பண்ணணும்? டெய்லியும் படிக்கணும். நிறைய வந்து மிஸ்ஸுப்பா நிறைய போர்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. டெய்லியும் மிஸ்ஸு கிளாஸ் அனுப்பிச்சிட்டே இருக்கிறோம். ஸோ டெய்லியும் அனுப்புகிற கிளாஸை அன்னன்னைக்கு உட்காந்து படித்து எழுதி பாருங்க. அப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறப்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 எழுத்து வார்த்தை, 2 எழுத்து வார்த்தை இந்த மாதிரி தான் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயும் நிறைய ஓரல் தான் படிக்கிறீங்க, ரிட்டனுக்கு கம்மியாக தான் சொற்கள் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறப்ப கொஸ்டின் ஆன்சர்லாம் கேள்வி பதில், வினாவிடை, பொருளறிக, பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, இந்த மாதிரி நிறைய இருக்கும். சரியான விடை, கோடிட்ட இடம். ஸோ அப்போ நிறைய படிக்கிறப்ப உங்களுக்கு கஷ்டமாக போயிடும் அப்போ போய் படிக்கிறப்ப. அதனால் நீங்கள் இப்போலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டே இருக்கணும். படித்தாதான் நல்லது. எக்ஸாமுக்கு நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் ஆகலாம். அதுலேயும் உங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ ஈஸியாக உங்களுக்கு படிக்கும். ஏன்னா இப்போலேருந்து படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஹேபிட்டாகவே வச்சுக்கிட்டே இருந்தோன்னா அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, மிஸ் நடத்த நடத்த படிச்சிடலாம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம என்ன பண்ணணும், இப்போலேருந்து நல்லா படிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த வார்த்தை, இந்த டாவரிசை சொற்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுத்து தேர்வு மிஸ்ஸு சொல்லுவாங்க, நீங்கள் எழுதணும். அதே மாதிரியே மிஸ்ஸிங் லெட்டர்லையும் விடுபட்ட எழுத்துக்களை நிரப்புக அப்படின்னு சொல்லி இதில் வார்த்தைகள் கொடுப்பாங்க. ஓகேவா? இல்லைனா வார்த்தைகளை சொல்ல சொல்ல நீ எழுதுகிற மாதிரி இருக்கும். டா வரிசை சொற்களை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டா நீ வரிசையாக எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நல்லா எழுதி படிக்கணும். ப டி படி. ஸோ இது ஒரு படி, நம்ம படிக்கிறத படி அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் ஒரு படி இருக்குது. என்ன அப்படின்னாப்பா, ஸோ மம்மி பார்த்தீங்க அப்படின்னாக்க அரிசி பருப்பு இதெல்லாம் நம்ம அளந்து போடுவாங்க இல்லையா? ஸோ அதை வந்து படி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதையும் படின்னு தான் சொல்லுவோம். ஓல்டன் டேஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பித்தளை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பித்தளை படி இருக்கும். ஸோ இப்போயும் ஒரு சிலர் ஹவுஸ்லலாம் இருக்கும், இருந்தால் பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் கிளாஸில் இருந்திருந்தீங்கன்னா மிஸ் எடுத்துகிட்டு வந்து டெமோ காமிச்சிருப்போம், நம்மளும் எல்லாருமே பார்த்துருப்போம், அப்படி தானே? ஸோ இப்போ ஒரு சிலர் வந்து இருக்கிறவங்க வந்து இப்போ போய் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரும்பில் வந்துருச்சு. ஸோ இது இரும்பு. ஓகேவா? ஸோ இதுவும் வந்து சைஸ் வைஸாக இருக்குது பாரு. இது ஸ்மால் சைஸ், அதுக்கப்புறம் அடுத்த சைஸ், அப்புறம் அதுக்கு அடுத்த சைஸ், இது கொஞ்சம் பிக் சைஸ். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து ஒவ்வொரு பேர் இருக்குது. இப்போ உங்களுக்கு சொன்னால் புரியாது, அதனால் மிஸ் வந்து ஸ்மால் சைஸ் அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகேவா? இதுக்கு கால்படி, அரைப்படி, முக்காற்படி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது நீங்கள் ஸ்டாண்டர்டுக்கு வர்றப்போ உங்களுக்கு நம்ம ப்ரீஃபாக இன்னும் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இரும்புலையும் படி இருந்துச்சு. தானியங்களை அளக்கிறதுக்கு அரிசி, பருப்பு, உளுந்து இதெல்லாம் அளந்து போடுறதுக்கு இந்த மாதிரி படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா மம்மி என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி சில்வரில் வச்சு படி அளந்து போடுறோம். சரி, இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீட்டிலலாம் டம்ளர்லேயே அளந்து போட்டுருவாங்க. ஏன்னா நம்ம வந்து ஆட்கள் கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா மம்மி டாடி நீங்கள் இல்லைன்னா யாராவது ஒரு 3 பேர் 4 பேர் இவ்வளோ தான் இருப்போம். ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தானே அளந்து போடுவாங்க. ஸோ அப்போ அதனால் இப்போ சில்வர்லேயும் வந்துருச்சு. ஸோ அதுக்கு அளவு அளந்து போடக்கூடிய பொருட்களை தான் நம்ம படி அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் ஒரு படியும் சொல்லலாம். என்ன அப்படின்னா நம்ம மாடிப்படி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாடிப்படியை தான் நம்ம வந்து ஸ்டெப்பை தான் நம்ம படிக்கட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இப்போ படினா மூன்று இதை சொல்லலாம். என்னென்னா நம்ம படிக்கக்கூடியதையும் படி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது அளவை அளந்து போடக்கூடிய பொருட்களையும் நம்ம வந்து படி அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் ஸ்டெப்பையும் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? படி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மடி. படி மடி ரைமிங்காக வருது பாரு, ஒத்த ஓசையுடைய சொற்களாகவே வருது, அப்படி தானே? ஸோ உங்களுக்கு ஓசை வரலை, ஆனால் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து மிஸ் படிச்சிருக்கா, இப்போ அக்கா அண்ணா அக்காலாம் படிச்சிருக்காங்க. ஓகேவா? ஒத்த ஓசையுடைய சொற்கள் அப்படின்னு சொல்லி படி மடி ஒரே மாதிரியே ரைமிங் வேர்டு வருது பார்த்தியா? ஸோ ஈஸியாக இருக்கும். ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் வித்தியாசமாக இருக்கும். இங்கே பா, இங்கே மா, அவ்வளோதானப்பா, ரொம்ப ஈஸி. மடி மடி அப்படின்னு சொன்னோடனே என்ன பண்ணுவோம்? என்ன ஞாபகத்துக்கு வரும்? நம்ம அம்மாவோட மடியை தான் சொல்லுவோம். ஸோ நம்மளோட லேப். ஸோ நீங்கள் சாப்பிட்றப்ப என்ன பண்ணுவீங்க? லேப்பில் டவலை விரித்து போட்டு அது மேலே தானே எடுத்து வச்சு சாப்பிடுவீங்க. ஸோ அது மாதிரி மடி அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே அம்மாவோட மடி தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா நம்ம படுத்து தூங்கக்கூடிய, சுகமாக தூங்கக்கூடிய ஒரே இடம் எது அப்படின்னா அம்மாவோட மடி தான். ஓகேவா? ஸோ மடினா லேப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பட்டம். சப்பா இ ட இம் பட்டம். பட்டம் அப்படிங்கிறப்ப நம்ம நூல் வச்சு இப்போல்லாம் நிறைய பேர் ப்ளே பண்ணிகிட்டு இருப்பீங்க, ஏன்னா லீவ் இல்லையா? ஸோ அதனால் ப இ ட இம். ஸோ பட்டம் அப்படின்னா கைட், KITE guide அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதான் பட்டம். ப இ ட இம் பட்டம். ஓகே, நெக்ஸ்ட்டு கூடு. பட்டம் அப்புறம் கூடு. கூடு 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 அப்படின்னா நெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இந்த நெஸ்ட்டு என்ன பண்ணும்? குருவிகள் கூடு கட்டும். ஏன் அப்படின்னா அதுதான் அதோட ஹவுஸு. பறவைகளோட வீட்டை தான் நம்ம கூடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் ஒவ்வொரு பறவையும் வித்தியாசம் வித்தியாசமாக கட்டும்பா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது மர ட்ரீலேயே இது ஒட்டி இருக்கிற மாதிரி கட்டியிருக்கு. ஆனால் இந்த பறவை பாருங்கள் தனியாக தொங்குற மாதிரி இருக்குது. இது தூக்கணாங்குருவி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது தூக்கணாங்குருவி. இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மரத்துலேருந்து தொங்கும், தனியாகவே தொங்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் தான் வந்து அது அழகாக பாருங்கள், இங்கே ஒரு வாசல் படி, இங்கே ஒரு வாசல் படி அழகாக கட்டியிருக்கு. ஸோ நம்ம ஹவுஸ் பில்ட் பண்ணுற மாதிரியே அவங்களும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, பேர்ட்ஸும் அவங்களும் அழகாக பில்ட் பண்ணியிருக்காங்க, அப்படி தானே? சரி, ஓகே. கூடு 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 கூடு.
அடுத்தது நெக்ஸ்ட்டு படம். ப ட இம், ப ட இம், படம். படம் அப்படின்னா பிக்சர். அது என்ன பிக்சராக வேணாலும் இருக்கலாம். ஸோ நம்ம பார்க்கக்கூடிய பிக்சரை தான் நம்ம வந்து படம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம சினிமாவையும் படம் அப்படின்னு தான் சொல்லுவோம். இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு புக்கில் இருக்கக்கூடிய படங்களையும் நம்ம படம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஃபோட்டோவை தான் நம்ம படம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிக்சரில் பாருங்களேன்ப்பா. ஸோ ஹரிச்சந்திரன் அப்படின்னு சொல்லி ஒரு பிக்சர் இருக்குது. அவர் ஒரு கிங்குப்பா. ஸோ ஹரிச்சந்திரன் அப்படின்னு சொன்ன உடனேமே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது உண்மை. ஸோ நம்ம எப்பயுமே ட்ரூத்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் யார் அப்படின்னா இந்த ஹரிச்சந்திரன் தான். ஓகேவா? ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இவர் எப்பயுமே பொய்யே பேச மாட்டாராம். எப்பயுமே ட்ரூத்தாக தான் இருப்பாராம், உண்மையாக தான் இருப்பாராம். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேலே காடு இருக்கார் இல்லையா? ஸோ இந்திரா காடு, இந்திரன். ஸோ அவரோட அவையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஸ்வாமித்திரர், அவர் பேர் என்னதுப்பா? விஸ்வாமித்திரர். அவர் என்ன பண்ணாருன்னா, நான் வந்து ஹரிச்சந்திரனை பொய் சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சவால், சேலஞ்ச் பண்ணிட்டு வர்றாரு. ஆனால் மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்க, எந்த சூழ்நிலையிலையும் ஹரிச்சந்திரன் ட்ரூத்தாக தான் இருப்பார், பொய்யே சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறாங்க. ஆனால் விஸ்வாமித்திரர் மட்டும் என்ன பண்ணுறாரு, நான் ஹரிச்சந்திரனை பொய் சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹரிச்சந்திரனை தேடி வர்றார் விஸ்வாமித்திரர். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹரிச்சந்திரன் வந்து நடந்து போயிட்டுருக்காரு. போயிட்டுருக்கப்ப அங்கே ஒரு அவரோட உண்மை இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு காடு என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவருக்கு ஒரு பெரிய தேர் கொடுக்குறாங்க. ஸோ கல்லாக நின்றுக்கிட்டு இருந்ததை ஒரு பெரிய தேராக ஆக்கி அந்த தேரை கொடுக்குறாங்க. ஸோ அவர் அந்த தேரை அப்படியே வச்சுக்கிறாரு. வச்சுக்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் போகிறாங்க. இவரோட மனைவி, இவருக்கு பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணுறப்ப இவரோட மனைவிக்கு பார்த்திங்கன்னா பிறக்கும்போதே அவங்க கழுத்தில் தாலி இருந்துச்சாம். ஸோ மம்மிலாம் போட்டிருப்பாங்க இல்லையா தாலி. ஸோ அதே மாதிரி இவங்க அந்த ஹரிச்சந்திரனோட மனைவி கழுத்தில் தாலி இருந்துச்சாம். ஸோ இந்த தாலி வந்து யார் கண்ணுக்கு தெரியுதோ அவங்கள தான் இந்த அவங்கள தான் இவங்க கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு கல்யாண மேடையில் பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து அவங்க போட்டிருந்த தாலி தெரியல. இந்த ஹரிச்சந்திரன் மட்டும்தான் எழுந்திரிச்சு, ஏன் கல்யாணம் ஆன பொண்ணை வந்து எங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இவருக்கு கண்ணுக்கு மட்டும்தான் அவங்க கழுத்தில் இருந்த தாலி தெரிஞ்சிச்சான். ஸோ அதனால் ஹரிச்சந்திரன் அவங்க மனைவியை கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு பையன் இருந்தாங்க. இவங்க பையன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவர் நிறைய யார் எது வந்து கேட்டாலும் உடனே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாராம். ஸோ அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடிய வள்ளலும் கூட, ஆனால் பொய்யே சொல்ல மாட்டார். ஸோ இந்த விஸ்வாமித்திரர் என்ன பண்ணியிருக்காரு, இவரை பொய் சொல்ல வைக்கிறேன்னு தானே சொல்லி வந்திருக்காரு. ஸோ என்ன பண்ணிட்டாருன்னா அவங்க வீட்டில் இருக்கிற நிறைய பொருள்லாம் இருக்கு இல்லையா, அந்த பொருளெல்லாம் ஒவ்வொருத்தரையாக அனுப்பிச்சு அனுப்பிச்சு அந்த பொருளெல்லாம் கேட்டு வாங்கிக்கிட்டார். ஸோ இப்போ ஹரிச்சந்திரா கிட்ட ஒன்றுமே இல்லை. ஸோ ஒன்றுமே இல்லாமல் இவங்க என்ன பண்ணுறாங்க, சரி ஏதாவது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப விஸ்வாமித்திரர் நேராக வராரு. ஸோ வந்து நீ வந்து எனக்கு இந்த வீட்டையும் கொடுத்துடணும், எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப ஒரு சூழ்நிலையில் இவர் வீடு எல்லாத்தையுமே கொடுத்துட்டார். இவர்கிட்ட ஒன்றுமே இல்லையா. ஸோ நிறைய அவ்வளோ பெரிய பணக்காரவராக இருந்தவர் என்ன பண்ணிட்டாரு, ஒன்றுமே இல்லாமல் ஆயிட்டார். ஸோ ஏன்னா அந்த விஸ்வாமித்திரர் இருக்கார் இல்லையா, அவர் சூழ்ச்சி செஞ்சு செஞ்சு இதை வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க நடந்து போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கப்ப இவங்களுக்கு ஒரு சூழ்நிலையில் கஷ்டம் வருது. அப்போ அவங்களோட மனைவியையும் மகனையும் இன்னொரு வேலைக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு இவர் என்ன பண்ணுறாரு, இவர் வந்து இந்த டெட்டானவங்களெல்லாம் எரிக்குவாங்கல்லப்பா, பிணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த வேலைக்கு இவர் போயிட்டார். வெட்டியான் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வேலைக்கு இவர் போயிட்டார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க மனைவியும் உங்கள் பையனும் வந்து ஒரு வீட்டில் வேலைக்காரவங்களாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்க பையன் போய் புல் அறுத்துட்டு வர போய் சொல்லுவாங்க, மாட்டுக்கு புல் அறுத்து கொண்டு வந்து கொடுக்கணும் இல்லையா. ஸோ அதனால் மாட்டுக்கு புல் அறுத்துட்டு வர்றப்ப பாம்பு கடிச்சிரும் அந்த பையனை. பாம்பு கடிச்சு அந்த பையன் அங்கேயே டெட் ஆயிடுவான். சொல்லி இவங்க என்ன பண்ணுவாங்க, ஹரிச்சந்திரன் மனைவி ஸோ போய் தேடிக்கிட்டே போவாங்க, பிள்ளைய காணாம் காணான்னு. ஸோ அப்போ ஒரு இடத்துல இறந்து கிடப்பார். ஸோ இறந்து கிடக்கிறப்ப அவங்களுக்கு அந்த எரிக்க போகிறப்ப காசு கொடுக்கணும். அந்த எரிக்கிறாங்க இல்லையா, இப்போ வெட்டியான்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க, ஸோ இந்த பிக்சரில் தெரிகிறார் பாரு. ஸோ இவர் தான் வந்து இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரியே தான் அங்கே வெட்டியான் அப்படின்றவங்களும் இருப்பாங்க. ஸோ மேலெல்லாம் ட்ரெஸ் இருக்காது, ஒரு குச்சி வச்சுருப்பாங்க, ஸோ ஒரு துண்டு ஒன்று போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறாரு. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும், நம்ம காசு கொடுக்கணும். ஸோ காசு கொடுத்து விறகு இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். ஸோ ஆனால் வந்து இந்த ஹரிச்சந்திரன் மனைவி கிட்ட அந்த மாதிரி காசெல்லாம் இல்லை. ஸோ அதனால் இவங்க அழுதுகிட்டே போய் அந்த சுடுகாட்டில் என்ன பண்ணுறாங்க, தன்னோட பிள்ளைய தானாகவே வச்சு விறகெல்லாம் வச்சு எரிக்க போகிறாங்க. எரிக்க போகிறப்ப இவர் பார்த்துடுறாரு ஹரிச்சந்திரன், யார் அங்கே எங்களை கேட்காம இந்த இடுகாட்டில் வந்து எப்படி நீ வந்து எரிக்க வர அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே அவங்க அழுகுறாங்க. ஸோ எனக்கு யாருன்னே தெரியாது, என் குழந்தைக்கு இது மாதிரி ஆயிடுச்சு, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்கிட்ட இந்த அளவுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ஆனால் ஹரிச்சந்திரனுக்கு மட்டும் கண்டுபிடிச்சிட்டாரு. ஏன்னா ஹரிச்சந்திரன் என்ன சொல்கிறாரு, உன் கழுத்தில் தான் தாலி இருக்குல்ல, அதை கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்ன உடனே அந்த மனைவிக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் தான் நம்மளோட கணவன் அப்படின்னு சொல்லி. ஸோ ஏன்னா ஹரிச்சந்திரன் என்ன பண்ணார், பொய் சொல்லவே மாட்டார் இல்லையா. ஸோ இவர் வந்து நம்ம வேறு யாரோட கண்ணுக்கும் தெரியாது, அவர் கண்ணுக்கு மட்டும்தான் அவங்க போட்டிருக்க தாலி தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ அதை பார்த்துட்டு இவர் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு உடனே அழுகுறாங்க. சரி நம்மளோட பையன்தான் இவங்க, நான் தான் உங்கள் மனைவி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அழுகுறாங்க ரெண்டு பேரும். இருந்தாலும் அந்த இடத்துல அவங்க பையனுக்கு வந்து அந்த கொடுக்க வேண்டிய அந்த அரிசி, அந்த காசு இதெல்லாம் கொடுக்கணும் இல்லையா, துண்டு இதெல்லாம் கொடுத்தாதான் அவங்க எரிக்கணும் அந்த இடத்துல. ஸோ அதுதான் ரூலு. ஆனால் அவங்கள்ட்ட இல்லை அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, நீ எரிச்சிட்ட, நான் உன்னை கொன்னுறணும் அப்படின்னு சொல்லி அந்த காடு வராரு. வந்து என்ன சொல்கிறாரு, நீ செஞ்ச தவறுக்காக ஒன்று உன் மனைவியை கொல்லணும், இல்லைன்னா நீ வந்து நீ செஞ்சது தவறு அப்படின்னு சொல்லி பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லி ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த நேரத்துலையும் அவங்க என்ன பண்ணலை, நான் என் மனைவியை கொல்றேன், நான் ஆனால் பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி கடைசியாக அவங்க மனைவியை வெட்ட போவாங்க. வெட்ட போகிற நேரத்தில் கடவுள் வந்து அவங்களுக்கு மாலையாக அந்த வெட்டி அந்த கழுத்துக்கு போக போகிற கத்தி கழுத்துக்கு போக போகிற நேரத்தில் அந்த கத்தி வந்து மாலையாக மாறிடும். ஸோ அப்போ அவங்க வந்து சந்தோஷமாக சேர்த்து வச்சுருவாங்க. ஸோ திரும்பவும் அவங்கள்ட்ட இருந்ததெல்லாம் கடவுள் வந்து கொடுத்துருவார். ஸோ இவ்வளோ சூழ்நிலையிலையும் ஸோ ஒன்றுமே இல்லை, தன் மனைவி இறந்து போக போகிறாங்க, மகன் இறந்துட்டாங்க, அந்த சூழ்நிலையில் கூட பொய் சொல்லவே இல்லை. யார்? ஹரிச்சந்திரன். ஓகேவாப்பா? ஸோ இந்த ஃபிலிம்மு மிஸ்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொன்னேன், நிறைய இருக்குது. உங்களுக்கு புரியுதோ புரியலையோ அப்படின்னு நினச்சி பயந்து பயந்து தான்ப்பா இந்த ஸ்டோரி சொன்னேன். இந்த ஸ்டோரியை வேணால் திரும்ப ஒரு தடவை போட்டு காமிங்க. ஆனால் மம்மி டேடிக்கிட்ட வந்து டைம் இருக்கிறப்ப இந்த ஃபிலிம்மை வந்து எங்களுக்கு போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வேணால் இந்த ஃபிலிம்மை வந்து பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? இந்த ஃபிலிமெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு ஃபிலிம்மு. ஸோ இதை வந்து மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் புரியாத மாதிரி இருக்கும், மம்மியோ டேடியோ பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அதுக்கு மீனிங் சொல்ல சொல்லுங்கள். ஸோ ஓகேவா? அந்த ஃபிலிமை பார்க்குறப்பயே மம்மி டேடியே இதை சொல்ல சொல்லுங்கள். ஒரே ஒரு நாள் மட்டும் அவங்க ஃப்ரீயாக இருக்கிறப்ப உங்களுக்காண்டி டைம் ஸ்பெண்ட் பண்ண சொல்லி இந்த ஃபிலிமை பாருங்கள். இது ரொம்ப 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 முக்கியமான ஃபிலிமு. நம்ம லைஃப்பில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம என்ன சொல்லக்கூடாது, பொய் சொல்லவே கூடாது. அதுக்கு ஒரு பெரிய ரோல் மாடல் யார் அப்படின்னா இந்த ஹரிச்சந்திரன் தான். ஓகேவாப்பா? ஸோ இவ்வளோ பாருங்கள், அவங்க மனைவி மகன் எல்லாம் இறந்தாங்க. ஆனாலும் அவர் என்ன பண்ணலை, பொய் சொல்லவே இல்லை. அவரை விட்டு பணம் போணுச்சு, நாடு போணுச்சு, வீடு போணுச்சு, அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு எல்லாமே போயிடுச்சு. இருந்தாலும் அவர் பொய் சொல்லவே இல்லை. ஸோ இந்த ஃபிலிமு கண்டிப்பாக பாருங்கப்பா. ஓகேவா? சரி, நம்ம திரும்ப அகெயின் போகலாம், லெசன் பார்ப்போம்ப்பா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன். ஒன்ஸ் அகெயின் நம்ம ரீட் மட்டும் பண்ணி காமிச்சோம். இப்போ தான் நம்ம தெளிவாக படிக்க போகிறோம். மிஸ்ஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. மிஸ்ஸு சொல்ல சொல்ல நீங்களும் சொல்லுங்கள். ஸோ லாஸ்ட்டு கிளாஸில் நம்ம பார்த்தது ஞாவரிசை சொற்கள். ஸோ இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது டா வரிசை சொற்கள். என்ன வரிசை சொற்கள்? டா வரிசை சொற்கள். ப ட ஹு படகு. ப ட ஹு படகு. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட்டு ப டி படி. ஸோ ரெண்டே ரெண்டு எழுத்து தான். ப டி படி. ப டி படி. ஸோ படி அப்படிங்கிறது நம்ம படித்தலையும் சொல்லுவோம். ஸோ அளவை அளக்கக்கூடிய பொருட்களையும் சொல்லுவோம், மாடி படிக்கட்டையும் சொல்லுவோம். ஓகேவா? ஸோ ஏறி போகக்கூடிய மாடிப்படியையும் சொல்லுவோம். அடுத்தது ம டி மடி. ம டி மடி. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட்டு பட்டம். ப இ ட இம் பட்டம். ப இ ட இம் பட்டம். ஸோ பட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். 4 எழுத்து. இதிலெல்லாம் மற்றதுலலாம் பார்த்தீங்கன்னா 2 எழுத்து இருக்குது, 3 எழுத்து இருக்குது. ஓகேவா? படகு அப்படிங்கிறதுக்கு மூன்றே மூணு எழுத்து. ப ட கு படகு. அடுத்ததுக்கு ப டி ரெண்டே ரெண்டு எழுத்து படி. ப டி படி. அடுத்தது 2 எழுத்து தான் ம டி மடி. அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டம். ப இ ட இம் பட்டம் அப்படிங்கிறது 4 எழுத்து சொல். ஓகேவா? ப இ ட இம் பட்டம். அடுத்தது நெக்ஸ்ட்டு கூடு. கூடு கூடு. கூடு கூடு. இதுதான் கொஞ்சம் கஷ்டமானது. ஏன்னா எழுத்து தெரிஞ்சிருந்தால் இது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க. ஓகேவாப்பா? ஸோ அதுதான். அப்போ எழுத்துக்கள் தெரிஞ்சால் வார்த்தைகளை ஈஸியாக பிழை இல்லாமல் பேசவும் முடியும், எழுதவும் முடியும், வாசிக்கவும் முடியும். அதுக்கு எவ்வளோ யூஸ் பார்த்தீங்களா? ஸோ அப்போ எழுத்துக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். கூடு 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 கூடு. ஸோ ஒன்றும் இல்லை, ஒரு கா போட்டு கா வரிசையிலே மிஸ் எப்படி எழுதணும்னு சொல்லியிருப்பாங்க. கா போட்டு ஸோ அந்த காவிலேருந்து ஒரு கீழே ஒரு லைட்டாக ஒரு போட்டோம் அப்படின்னாக்க கூ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இப்படியும் போடலாம், இல்லை அப்படின்னாக்க இன்னொரு மாதிரியும் போடலாம். ஸோ கா கொண்டுட்டு வர்றப்ப அப்படியே வளைச்சி இப்படி போடுவோம். ஓகேவா? ஸோ கூ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நான் அப்படியே கீழே வந்து இழுத்துடணும், கூ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கூ டு கூடு. இப்போ நம்ம டா வரிசை எழுத்துக்கள் எழுதுகிறப்ப டூ எப்படி போடணும்னு பார்த்தோம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். கூ டு கூடு. நெக்ஸ்ட்டு படம். ப ட இம், ப ட இம், படம். ஸோ 3 எழுத்து சொல். ப ட இம், படம். இது ரொம்ப ரொம்ப டாவரிசை எழுத்துக்கள், டாவரிசை சொற்களும் ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இருக்கிற எழுத்துக்கள்லையே இந்த டாவரிசை எழுத்துக்கள் ரொம்ப ஈஸி, அப்படி தானேப்பா? ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா காவரிசை சொற்கள் பார்த்துருப்போம், ஞாவரிசை சொற்களும் பார்த்துருப்போம், அடுத்தது சாவரிசை சொற்களும் பார்த்துருப்போம். இப்போ அடுத்தது ஞாவரிசை சொற்கள் பார்த்தோம். இப்போ டாவரிசை எழுத்தும் பார்த்துருக்கோம், டாவரிசை சொற்களும் பார்த்துருக்கோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. செகண்ட் டேர்ம் எக்ஸாமுக்கு ரொம்ப முக்கியம்ப்பா. அன்னனைய போர்ஷனை அன்னன்னைக்கு படிச்சிடணும். யாரும் வந்து படிக்காமல் இருக்காதீங்க, ஓகேவா? எழுதி எழுதி பார்த்து படிங்க. அதே மாதிரி ஓரல் காம்படிஷனுக்கு சீக்கிரமாக வந்து டைம் முடிய போகுது. அதனால் யார் யாரெல்லாம் இன்னும் ஓரல் ப்ரிப்பேர் பண்ணாமல் இருக்கீங்களோ சீக்கிரம் ஓரல் அனுப்பிச்சி விடுங்க. ஏற்கனவே வந்து ட்ராயிங் காம்படிஷனுக்கு உங்களுக்கு ப்ரைஸஸ் போட்டு அனுப்பிச்சிட்டாங்க. அடுத்தது உங்களுக்கு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் வந்துடும், அடுத்தது ரைட்டிங்க்கும் வந்துடும். இப்போ நீங்கள் ஓரல் அனுப்பிச்சிங்கன்னா அந்த ஓரலும் அனுப்பிச்சிருவாங்க, ஓகேவா? ஸோ டைம் முடிய போது, சீக்கிரம் படிங்க. அதே மாதிரி எக்ஸாம் வந்து சீக்கிரமாக வரப்போகுதுப்பா. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து நிறைய லெசன்ஸ் நிறைய மிஸ் என்ன பண்ணுறாங்க, உங்களுக்காண்டி போர்ஷன் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. மிஸ் எல்லாம் அவங்கவுங்க போர்ஷனை அனுப்பிச்சுட்றாங்க. அதுவும் ஒரு கிளாஸ் நடத்துறதுக்கு இந்த ஸ்லைடு போகிறதுக்கு ரெண்டு நாள் உட்காந்து உங்களுக்காண்டி ப்ரிப்பேர் பண்ணி நடத்துகிறாங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் மிஸ் அந்த அளவுக்கு கஷ்டப்படுறப்ப நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு மேலே உட்காந்து ஸ்ட்ரெயின் பண்ணி நீங்கள் படிக்கணும், ஓகேவா? மம்மி டேடியே நீங்கள் தொல்லை பண்ணக்கூடாது, ஆனால் உட்காந்து கண்டிப்பாக படிக்கணும், ஓகேவா? சரி, மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்ப்பா. சரி, எல்லோரும் எழுதி பார்த்து படிங்க. எல்லாருக்கும் ஆல் the best. சீக்கிரம் ஓரலுக்கு அனுப்பிச்சி விடுங்க, ஓகேவா? நன்றி.